சமூக அறிவியலில் சதம் அடிப்போமா?
பாடங்களுக்குள் இருந்து கேட்கப்படும் கேள்விகள் என்னென்னு பார்ப்போமா?
அரபு இஸ்ரேல் போர் நடைபெற்ற ஆண்டு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
அரேபிய நாடு இஸ்ரேல் நாட்டு போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையிடம் எது? பிரசல்ஸ். இது பெல்ஜிய நாட்டில் உள்ளது.
யூரோப்பியன் யூனியன் ஐரோப்பிய ஒன்றியம் தலைமையிடம் பிரசல்ஸ், பெல்ஜியம். ஐரோப்பிய யூனியன் கையில பிரேஸ்லெட் போட்டிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிப்ரவரி ஏழில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்தியது. மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஐரோப்பிய ஒன்றியம் மாஸ்ட்ரிக் ஒப்பந்தத்தின்படி ஏற்படுத்தப்பட்டது.
சோவியத் ஐக்கியம் முழுமையாக கலைக்கப்பட்டது எப்போது?
சோவியத் ஐக்கியம் சொல்லி பெயர் மாற்றப்பட்டு ரஷ்யான்னு சொல்லி பெயர் அறிவிக்கப்பட்டது எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு டிசம்பர் முப்பத்தி ஒன்று.
ரெண்டு எண்டுலயும் ஒன்னு, நடுவுல ரெண்டு ஒன்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆண்டின் கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. தக்கான கல்விக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. தக்கான கல்வி கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு.
தக்கான கல்விக் கழகத்தை நிறுவியவர் யார்?
மகாதேவ் கோவிந்த ரானடே, எம் ஜி ரானடே.
தக்கான கல்விக் கழகம் மகாதேவ் கோவிந்த ரானடே. ஜீவன் என்பதை சிவன் என கூறியவர் யார்?
ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ஜீவன் சிவன் வடிவில் இருக்கிறது என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். வேதங்களுக்கு திரும்புவோம், இது யாருடைய முழக்கம்?
Go back to Vedas.
Swami Dayananda Saraswati.
வேதம் சொல்ற வார்த்தை வந்தாலே சுவாமி தயானந்த சரஸ்வதி.
சுத்தி இயக்கத்தை நிறுவியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி.
சுத்தி இயக்கான ஒவ்வொரு மனிதனும் தன்னை தூய்மைப்படுத்துதல். இந்த இயக்கத்தை தொடங்கியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி.
உலக சமய மாநாடு சிகாகோவில் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்று. உலக சமய மாநாடு சிகாகோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றில் நடைபெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றில் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் உரையாற்றியவர் சுவாமி விவேகானந்தர்.